கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் சென்று தரிசிக்க இருப்பது சம்பந்தரால் போற்றப்பட்ட தலம். எப்படி செல்வது? திருத்துறைப்பூண்டியிலிருந்து துண்டியக்காடு வழியாக பாண்டிச்சேரி மார்க்கத்தில் சுமார் 28 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் இந்த இடத்திற்கு வந்து அடையலாம். எந்த தலம்? திரு Idumbavanam என்று போற்றப்படும் தலம். காவிரி தென்கரை தலங்களுள் இது 108வது தலம். மொத்த எண்ணிக்கை நம்ம தேவார பாடல் பெற்ற அந்த 276 தலங்கள்னு பார்க்கும் பொழுது இது 171வது தலம் அப்படின்னு போற்றப்பட வேண்டிய தலம். சரி, இந்த தலத்தினுடைய மகிமையை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆலயத்தின் இறைவன் பெயர் அருள்மிகு Sarguneswarar, சற்குணநாதன். அம்பிகைக்கு அருள்மிகு மங்களாம்பிகை அப்படின்ற பெயர். வில்வம் ஆலயத்தின் தலவிருட்சம். அதனால இந்த ஊருக்கு வில்வாரண்யம் அப்படின்ற பெயரும் உண்டு. பொதுவாகவே அக்காலத்தில் இருக்கும் எந்த கோயில்களாகட்டும் ஒரு மரங்கள் அது விளையும் தன்மை உள்ள அந்த மரக்கூட்டத்தினிடையே தான் இருக்கு. அதனால தான் தல விருட்சம் என்பது கோயில்களில் மிகப்பெரிய பிரதானமான இடம் வகிக்கின்றது. மாமரங்கள், மாமரக்காடு, முல்லைவனக்காடு, கதம்பவனம், புன்னைவனம் இப்படி இருக்கக்கூடிய மரங்களுக்கு நடுவே இறைவன் இருப்பார். இயற்கையும் இறைவனும் ஒன்று அப்படின்றது இதைவிட ஒரு அற்புதமான சான்று இருக்க முடியாது. Sarguneswarar அப்படின்னா நல்ல விஷயங்களை சொல்லித்தரவர். யாருக்கு சொல்லி கொடுத்தார்? பிரம்மனுக்கு. பிரம்மன் சத்குணத்தோடு இருந்ததால் தான் அவருக்கு படைத்தல் தொழில் அப்படின்ற மேலான தொழில் கிடைக்கிறது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதவி, அதனால் வரக்கூடிய பதவி, கூடவே வரக்கூடிய பணம், அதனால் கிடைக்கக்கூடிய மரியாதைகள், இதெல்லாம் வாழ்க்கையில் வர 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 கொஞ்சம் கொஞ்சம் தலைகணம் வந்துடும். என்னதான் நாம் தன்னடக்கம்னு சொன்னாலும் நம்மை மீறி அந்த ஆணவம் அப்படி கண்டிப்பாக எட்டி பார்க்கும். அப்படி பிரம்மனுக்கும் எட்டி பார்க்க ஆரம்பித்தது. ஆனால் பிரம்மன் முழிச்சுண்டார், இல்லை இது தவறான விஷயம். ஏற்கனவே ஒரு முறை அகந்தையால் முருகப்பெருமானிடம் கொட்டுப்பட்டு நம்ம சிறை தண்டனையெல்லாம் இருந்தாச்சு. அதனால் மறுபடியும் குட்டுக்கெல்லாம் என்னுடைய தலை தாங்காது, எனக்கு ஆணவம் வருகின்றது. அந்த ஆணவத்தை தடுப்பது, ஆணவம் தான் ரொம்ப பெரிய மலம்ங்க. அதை மட்டும் இறைவன் அருள் அன்றி நம்மால் அடக்கவே முடியாது. அதனால இந்த தலத்துக்கு வந்து விட்டார் பிரம்மதேவன். எனக்கு தெரிகின்றது, நீ கொடுத்த வரம் இந்த படைத்தல் தொழில், அதனால் கிடைத்த மரியாதைகள், என்னுடைய ஆடம்பரங்கள் எல்லாம், ஆனால் அதை மீறி எனக்குள்ள நான் தான் படைக்கின்றேன் என்ற ஆணவம், அந்த தீய குணங்கள் இதெல்லாம் வருகின்றது இறைவா, எனக்கு இதை அடக்க நீதான் அருள் புரிய வேண்டும் என்று உள்ளமுருகி பிரார்த்திக்கின்றார். அதனால குடும்ப சமேதரா பிள்ளையார், முருகன், அம்பாளோட வந்து குடும்பமாக சிவ குடும்பமாக வந்து பிரம்மனுக்கு காட்சி கொடுத்து அந்த ஒரு தீய எண்ணங்கள் ஆணவங்களை அழிக்கின்றான். மும்மலங்களையும் சிவபெருமானின் அருளால் நாம் தீர்க்க வேண்டும். அப்படி தீர்த்ததால் அவர் மறுபடியும் நல்ல குணங்களை பெறுகின்றார் பிரம்மதேவன். அதனால இறைவனுக்கு சர்க்குணநாதர். என்ன ஒரு அழகான அந்த இறைவன் பெயருக்கான ஒரு தலப்புராணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகா இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சித்தி புத்தியோடு கூடிய நுரை பிள்ளையார் என்று விநாயகப் பெருமான் வெள்ளை நிறத்தோடு அற்புதமாக காட்சி தருகின்றார். இது இன்னொன்று அழகான செய்தி. அகத்தியர் எங்கெல்லாம் வருகின்றாரோ அவர் ஸ்தாபித்த லிங்கம் என்றார் அகத்தீஸ்வரர் என்ற பெயரே உண்டு. அவர் வணங்கிய இடங்களில் அங்கு இருக்கக்கூடிய லிங்கத்திற்கு பின்புறம் இறைவன் கல்யாண கோலத்தோடு காட்சி தரும் அந்த ஒரு பாணியை நிறைய இடத்துல பார்க்கலாம். இந்த இடத்திற்கு வந்த அகத்தியர் பெருமான் இறைவனை வணங்கி பிரார்த்தித்து சில காலம் இருந்ததால் இங்க இருக்கக்கூடிய லிங்க திருமேனிக்கு பின்னாடியும் இறைவனும் இறைவியும் திருமண கோலத்தில் போக ரூபத்தில் அருள் பாலிக்கின்றார்கள். கிழக்கு நோக்கிய அற்புதமான திருக்கோயில். இந்த இடத்தில் ஒரு அந்தணர், அவர் தீய குணங்களால் அவர் அப்படியே தன் பல சாபங்களுக்கு ஆளாகின்றார். அந்த அளவு சாபம் பெற்ற அந்தணருக்கு அகத்தியர் சாப விமோசனம் அளிக்கின்றார். அதெல்லாம் விட இடும்பன் அப்படின்ற ஒரு அரக்கன் தன்னுடைய இந்த தீய குணங்கள் நீங்கி இனிமே பிறவியே வேண்டாம் அப்படின்னு நல்லவனாக மாறி தீய குணங்களை நீ எனக்கு எப்பொழுதுமே இருக்கக்கூடாது, இதனால் வரக்கூடிய, அதாவது நல்லது இருந்தாலும் தீயது இருந்தாலும் அந்த நல்லவை இருந்தால் அந்த புண்ணியங்கள் நல்லதொரு பிறவியை கொடுக்கும். ஒரே கெட்டது பண்ணிட்டோம்னா அந்த பாவங்கள் ஒரு ரொம்ப கஷ்டப்பட போகிற பிறவியை கொடுக்கப்படுது. அந்த பிறவியே வேண்டாம் அப்படின்னு தன்னிலை உணர்ந்து தான் செய்த தவறை உணர்ந்து இந்த இடத்துக்கு வந்து இறைவனை பல காலம் வேண்டி இடும்பனுக்கு இடும்பை அப்படின்ற ஒரு பெண்ணையும் திருமணம் செய்து கொண்டு சிவபக்தர்களாக வாழ்ந்து முக்தி பெற்ற தலம். இடும்பன் வணங்கியதால் இந்த தலத்திற்கு Idumbavanam. அடுத்தது குணபரன் அப்படின்ற ஒருத்தர் அவனுடைய தந்தை இறந்த பிறகு ஹஸ்தியை ஏந்தி கொண்டு ஒவ்வொரு தலமாக செல்கின்றான். இந்த தலம் வந்த உடனே ஹஸ்தியிலிருந்து தந்தையே தோன்றி, எந்த தந்தை இறந்தாரோ அவருடைய ஹஸ்தி கையில் இருக்கோ அவரே அந்த மகன் முன்பு தோன்றி, நான் முக்தி அடைந்து விட்டேன், உன்னுடைய விடாத சிவபக்தி என்னுடைய ஹஸ்தியை வைத்து சிவாலயம் சிவாலயமாக சென்றாய், இந்த இடத்தில் முக்தி கிடைத்து விட்டது, உன் கடமையை நிறைவேற்றி விட்டாய் என்று ஆசிர்வாதம் செய்கின்றார் மகனுக்கு. அவனுக்கு தந்தையை முக்தி பதவிக்காக தானும் ஒரு சிறு அணில் போல பண்ணோமேன்றதுல பெரிய சந்தோஷம், தந்தையின் ஆசி கிடைத்த சந்தோஷம். அதனால இந்த ஆலயம் பிதுர் கடன் செய்வதற்கும் தோதான அற்புதமான இடம். இப்படி பல பல அருளி செயல்களை தாங்கிய இந்த திரு Idumbavanam அங்கு வந்தால் நாம் இங்கு இருக்கக்கூடிய சர்க்குணநாதர் என்ற இறைவனையும் மங்களாம்பிகையையும் வணங்கி வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவோமாக. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.